அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் ஒரு சுப நாளை காண்பதற்கு எங்களை எழுப்பின கிருபைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் நித்திரை உம்முடைய கண்களுக்கு பிரியமாய் இருந்து அவர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் என்று சொன்ன வேத சத்தியத்தின்படி எங்களுக்கு நல்ல நித்திரையை கொடுத்தீர். சோர்வுற்ற எங்கள் சரீரத்திற்கு நல்ல இளைப்பாறுதலை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த காலை பொழுதில் உம்முடைய சமூகம் எங்களை தேடி வந்து உம்முடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமென்று எங்கள் ஜீவிதத்திலே ஒரு நாளை கூட்டி கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடுகிறதற்கு பதிலாக நீர் எங்களை தேடி வருகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மால் தேடப்பட்டவர்களாக நாங்கள் இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி இந்த ஆயத்த நாளின் காலை பொழுதில் நாங்கள் ஆயத்தமாக இருக்க உம்முடைய வார்த்தைகளோடு எங்களுக்குள் நீர் ஒப்புரவாக வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய நித்திய ஆவி தங்கி இருக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நாம் சத்திய வார்த்தைகளை எப்படி தியானிக்கப் போகிறோம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் நாம் எதையெல்லாம் காத்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகிறார் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளிலே எதையெல்லாம் நாம் காத்து நடக்க வேண்டும், அப்படி காத்து நடப்பதினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதை யோசிப்போம். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது: புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். புத்திமதியை நீ விட்டு விடாதே.
அதை பற்றிக்கொள், அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன் என்று சொல்லுகிறார். இந்த புத்திமதி என்பது இன்றைக்கு அநேகருக்கு இயலாத ஒரு காரியம். ஆலோசனை சொல்லுவதை ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைய மக்கள் மத்தியிலே அக்கறை இல்லை என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவருக்குள் நிலைத்திருக்கிற அந்த நினைவுகள் எப்படி நமக்கு பலன் கொடுக்கிறது? அன்பு பிள்ளைகளே, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், 34வது சங்கீதம் 13வது வசனத்திலே, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபடு வசனத்துக்கும் விலக்கி காத்துக்கொள். பொல்லாப்பு செய்வதற்கு உன் வாயை ஒரு நாளும் திறக்க வேண்டாம். கபடு செய்வதற்கு உன் நாவை நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பொல்லாப்பு செய்வதற்கு எத்தனை பேர் தங்களை ஒப்பு கொடுத்து கொண்டு இருப்பதை நாம் இந்த பூலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகள் என்ன என்பதையும் நாம் நன்கு அறிகிறோம். ஆனால் நன்மையை பின்பற்றி ஜீவனை அரோசிக்கிற மனுஷன் யார்? 34வது சங்கீதம் 12வது வசனம் சொல்லுகிறது. நன்மையை கேட்கும்படி யார் தங்களை ஆண்டவருக்கு ஜீவபாதையில் ஒப்பு கொடுக்கிறார்கள்? எல்லோரும் வழி விலகி போனார்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார். 119வது சங்கீதம் 33வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தாவே, உமது பிரமாணங்களில் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்து கொள்ளுவேன். தேவனுடைய பிரமாணங்களின் வழியை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் அதை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தயவு தேவனால் வரக்கூடிய ஒரு கிருபை. அந்த தயவிலே நாம் ஆண்டவருக்கென்று உற்சாகமாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்து கொள்ளுவேன்.
அன்பு பிள்ளைகளே, நாம் என்றைக்கும் எப்பொழுதும் தேவனுடைய வேதத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஏன் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று நீதிமொழிகள் 3:1-2 நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் காத்துக்கொள்ளக்கூடிய குணலட்சணங்கள் என்ன என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக. மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள். மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள் என்று நீதிமொழிகள் 3:21 நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் நாம் வாழ்கிற காரியங்களிலே நாம் ஒப்பு கொடுக்கும்போது நாம் நம்முடைய வாழ்க்கையில் சிலவற்றை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 23வது வசனம் இப்படி சொல்லுகிறது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லுகிறார். எல்லாவற்றோடும் எல்லாவற்றிலேயும் உன் இருதயத்தை காத்துக்கொள். இருதயத்தை காத்துக்கொள்ளாத மனிதர்கள் ஜீவனை இழக்க கொடுப்பார்கள். ஏனென்றால் எல்லாவற்றை காட்டிலும் உன் இருதயமே மகா கேடுள்ளதும் திருட்டுள்ளதுமாய் இருக்கிறது என்று எரேமியா 7 நாம் வாசிக்கிறோம் 9வது வசனத்திலே. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு இருக்கிற அந்த அனுபவங்களை எப்படியெல்லாம் நாம் பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, நீ எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏனென்றால் எரேமியா 17:9 சொல்லுகிறதை நாம் அறிவோம். இன்றைக்கு நம்முடைய இருதயம் எவ்வளவு பொல்லாப்பாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 20வது வசனம் நமக்கு இப்படிப்பட்ட ஆலோசனையை சொல்லுகிறது. என்னவென்றால், அவைகள் எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை கழுத்தில் கட்டிக்கொள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஞானத்தை நாம் தேட வேண்டும். தேவனுடைய பிரமாணத்தை தேட வேண்டும். அவைகள்தான் நமக்கு ஒரு அடையாளம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
மேலும் தேவ சமூகத்தில் நாம் பவுல் சொல்லுவதை கேட்க வேண்டுமென்றால் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 1 தீமோத்தேயு 3:9 நாம் வாசிப்போம் என்றால் அங்கு அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், நாம் தேவனுக்குள் வாழ்கிற அந்த வாழ்க்கையின் மகிமை நம்மை எப்படி பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் ஆண்டவர் சொல்லுகிறார், தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனும் ஆண்டவருடைய நாமத்தில் இருக்கிற பிள்ளைகள் பெற்றோர்கள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் என்று சொல்லும்போது ஒரு தகப்பன் ஒரு தாய், அவர்களுக்கு ஆண்டவர் ஈவாய் கொடுத்த பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை எல்லா நிலைகளிலும் நாம் காத்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தவறுகள் செய்வதற்கு பிள்ளைகளை ஒரு நாளும் அனுபவிக்க கூடாது என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லும்போது 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 22வது வசனத்திலே, ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வைக்காதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். ஒருவர் மீதும் சீக்கிரமாய் கைகளை வைக்காதே, மற்றவர்கள் செய்யும் உடன்பாடுகளுக்கு நீ உன்னை ஒப்பு கொடுக்காதே, உன்னை சுத்தவானாய் நீ காத்துக்கொள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த பூலோக வாழ்க்கையின் நியமங்களை கை கொண்டு நடக்க தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பிரமாணங்கள் என்ன? உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 1:14 நம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன நற்பொருள்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார் என்றால், நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களை, சட்டத்தை கை கொண்டிரு. நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த அந்த பொருளை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். எதை ஆண்டவர் நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தார்? நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட வேத சத்தியங்களை ஆண்டவர் நமக்கு ஒப்பு கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, அதை நாம் எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை சற்று யோசிப்போம். 1 யோவானின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்மை விக்கிரகங்களுக்கு விலகி காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி காலத்திலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவைகளையெல்லாம் பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நற்பலனுக்கு சாட்சியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தீர்மானம் என்ன? ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்திலே நாம் வாழ்ந்து வருகிற காலங்களில் நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை எப்படிப்பட்டது? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், தேவனுடைய வசனத்தை காத்துக்கொள், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை காத்துக்கொள், உன் குடும்பத்தை காத்துக்கொள். அன்பு பிள்ளைகளே, நாம் இவைகளை காத்துக்கொள்ளவில்லை என்றால் சத்துரு நம்மை காத்துக்கொள்ளுவான். பின்பு நாம் பெற்ற அந்த தேவ வசனத்தின் வல்லமை நம்மிடத்தில் செயல்படாதபடி அவன் நம்மை அவன் பக்கத்தில் இழுத்து கொள்ளுவான். ஒரு விசை தேவனுடைய சமூகத்தில் இருந்து விலக்கப்பட்டவர்கள் சத்துருவின் பக்கத்தில் சென்றுவிட்டால் அவன் மிகுந்த அக்கறையோடு நம்மை காத்து கொண்டிருப்பான். எந்த விதத்திலும் அவனை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி நம்மை காத்து கொள்ளுவான். இப்பொழுது எந்த காத்து கொள்ளுதல் நமக்கு நன்மையை தரும்? தேவனுடைய வசனத்தை நாம் காத்து கொள்ளும்போது அது நமக்கு ஜீவனை தரும். தேவனுடைய வார்த்தைகளை ஏற்று நடக்கும்போது செவ்வையான பாதையை நமக்கு அது காண்பிக்கும். தேவனோடு கடந்து செல்லும்போது அது நம்மை பரலோகத்தின் வீற்றிருப்பை காணும்படி ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். நம்முடைய ஜீவன் காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள், இன்றைக்கு இந்த 10 வழிமுறைகளிலே நாம் நம்மை காத்து கொள்வதற்கான பலத்தை தேவ சமூகத்திலிருந்து பெற்று என்றென்றைக்கும் அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்க நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை உம்முடைய தயவு இருந்து காத்துக்கொள்ள என் தேவன் அருள் புரியும். உம்முடைய அன்பிலே நாங்கள் ஈர்க்கப்பட்டவர்களாய் எந்த சூழ்நிலையிலும் பாவம் எங்களை ஆண்டு கொண்டு விடாதபடி எங்களை காத்துக்கொள்ள உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை காக்காவிட்டால் ஆண்டவரே, நாங்கள் வெளியின் பறவைகளைப் போல பறந்து போய் விடுவோம். கூட்டை விட்டு அலைகிற குருவியைப் போல நாங்கள் காணப்படுவோம். வேண்டாம் ஆண்டவரே, உலக இன்பங்களிலே நாங்கள் எங்களை நாடி தேடி ஒப்பு கொடுக்காதபடி உமக்குள் கட்டுண்டவர்களாக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அடக்கப்பட எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை காத்துக்கொள்ளும். எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிடியிலிருந்து நாங்கள் நழுவி விடாதபடி ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உலகம் எங்களை ஆண்டவரே நேசிக்காதபடி உம்முடைய கரம் மட்டும் எங்களை நேசித்து எங்களை வழி நடத்த உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, காத்துக்கொள்ள வேண்டிய அந்த வழிமுறைகளை நாம் இப்பொழுது கேட்டோம். அதன்படி நடப்போம். கர்த்தருடைய ராஜ்யம் சேர்வோம். இது உங்களுக்கு மிகுந்த தற்காப்பை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.